ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன படத்தை பார்க்க போறோம்னா 2025ல வந்த SurvivalThriller movie தான் the last breath. இந்த படத்தை தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லா பார்க்க போறோம். இந்த படத்தோட ஒன்லைனை பத்தி பார்க்கணும்னா நம்மளோட ஹீரோ வந்து ஒரு சேச்சுரேஷன் டைவரா இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்போ அவருக்கு ஒரு நோட்டிபிகேஷன் கால் வருது. அது என்ன கால்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆழ்கடல்ல எல்லாமே பெரிய பெரிய ராட்சச குழாய்கள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதுல ஒரு இஷ்யூ இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு டீமுக்கு 3 பேர் அப்படின்னு மொத்தம் 9 பேரோட ஒரு பெரிய ஷிப் அந்த இடத்த நோக்கி கிளம்புது. அப்ப டீம் ஏல இருக்கிற நம்ம ஹீரோவும் அவரோட டீம்மேட்ஸும் சேர்ந்து ஆழ்கடலுக்குள்ள டைவ் பண்றாங்க. அந்த நேரம் அந்த இடத்துல பயங்கரமான காத்தும் பெரிய பெரிய அலைகளுமே அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ அங்க நடந்த இயற்கை சீற்றத்தினால நம்ம ஹீரோவோட ரோப் கட்டாகி நம்ம ஹீரோ ஆழ்கடல்ல மாட்டிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோ கிட்ட இருக்கிற ஆக்சிஜன் லெவலும் ரொம்பவே கம்மியாகிட்டே இருக்கிற நிலைமையில அவர் டோட்டலா மயங்கிட்டாரு. அந்த சமயத்துல நம்ம ஹீரோவோட டீம் நம்ம ஹீரோவை உயிரோட மீட்டு எடுத்தாங்களா இல்லையான்னு சொல்ற மீதி கதை தான் இந்த படமே. அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ வாங்க இந்த படத்துக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. And welcome to film bundle. படத்தோட ஸ்டார்டிங்ல இந்த படம் ட்ரூ ஸ்டோரின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஸ்காட்லாண்ட்ல கடலோர பகுதி ஓரமா நம்ம ஹீரோ வந்து கார் ஓட்டி போய்கிட்டு இருக்காரு. அப்ப அங்க இருக்கிற ரேடியோல கடலுக்கு நடுவுல காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஏற்பட்டதால புயல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதை கேட்டுக்கிட்டே நம்ம ஹீரோவும் அவரோட கேபினுக்கு வராரு. நம்ம ஹீரோவோட பேரு கிறிஸ். அப்ப கேபின்ல அவங்களோட ஒய்ஃப் இருந்துகிட்டு இருக்கும் போது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, இந்த மாதிரி எங்களுக்கு அடுத்த மிஷின் வந்திருக்கு, நான் நாளைக்கு கிளம்பி ஆகணும் அப்படின்னு. இதை கேட்கிற நம்ம கிறிஸோட ஒய்ஃபும், நீங்க அந்த வேலையை குவிட் பண்றது ரொம்பவே நல்லது, நீங்க போனீங்கன்னா உயிரோட வருவீங்களா இல்லையானே தெரியல அப்படின்னு ரொம்ப சோகமா சொல்லிக்கிட்டு இருக்கும் போது, எனக்கு எதுவும் ஆகாது, நீ நினைக்கிற மாதிரி நீ என்னை தைரியமா அமுச்சு வச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வழி அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் நம்ம கிறிஸும் அவர் ஒர்க் பண்ற அந்த ஷிப்புக்கு வந்து சேர்றாரு. அப்போ உள்ள போகும்போது ஒவ்வொருத்தர் கூடயே பேசிக்கிட்டு இருக்கும் போது இவரோட பேர் தான் டங்கன். நம்ம கிறிஸோட டீம்ல இவரும் ஒரு ஆளுதான். அப்போ ஒவ்வொருத்தரையா பார்த்து பேசி மீட் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு இடத்துல நம்ம கிறிஸோட சேர்ந்து 9 பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல இந்த டீமோட லீடரும் வராரு. அப்ப அவர் வந்து நீங்க என்னெல்லாம் பண்ண போறீங்கன்ற இன்ஸ்ட்ரக்ஷனை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இங்க தெரிஞ்சு பாத்தீங்களா பெருசா, நீங்க இதுக்குள்ளதான் 28 நாள் இருக்க போறீங்க, அதுவும் கடலுக்கடியில 300 அடி ஆழத்துல அப்படின்னு சொல்லிக்கிட்டு பைப் லைனோட செக்ஷனை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அதுல எந்த தடையும் ஏற்படாதபடி நீங்க செஞ்சுட்டு வரணும். வேலை முடிஞ்சதும் அப்படியே நீங்க வந்துடக்கூடாது, 4 நாளுக்கு டீகம்ப்ரஷன் நீங்க பண்ணணும், அதுக்கப்புறம் நீங்க எங்க வேணா போய்க்கலாம், அதுக்கு முன்னாடி நான் பாதிலேயே வீட்டுக்கு போகணும்னு சொன்னீங்கன்னா உங்களை நான் விடமாட்டேன் அப்படின்றதையுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப அது எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு இப்ப team C, team B, team ஏன்னு பிரிக்கிறாங்க. டீம் ஏல தான் நம்ம ஹீரோவும் டங்கனும் இருக்கிறாரு. கூடவே சேர்ந்துகிட்டு மூஞ்சில எந்த ரியாக்ஷனுமே தெரியாம ஸ்ட்ரிக்டாவே ஒரு ஆள் இருக்காரு. அவரும் நம்ம ஹீரோவோட டீம்ல தான் இருக்காரு.
அவரோட பேரு டேவிட். அப்ப அந்த லீட் பண்றவரும் அந்த 9 பேத்தையும் 3 டீமா பிரிச்சுக்கிட்டு இன்னும் 10 நிமிஷத்துல நீங்க கிளம்பி ரெடி ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த 3 டீமும் அவங்களுக்கு கொடுத்த இடத்துக்குள்ள போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கிறிஸ் வந்து அவரோட ஒய்ஃபோட போட்டோவை அவர் இருக்கிறதுக்கு பக்கத்துல ஒட்டினதுமே இதை பாக்குற டேவிட் வந்து அவங்க யாரு அப்படின்னு கேக்குறாரு. இதை கேக்குற நம்ம கிறிஸும் அது என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொன்ன உடனே டேவிட் வந்து ஒய்ஃப் மேல அவ்வளவு பாசமா இருந்தா இந்த வேலைக்கெல்லாம் எதுக்கு வந்த, அந்த டோர் க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் இங்க இருக்கிற எல்லாமே உனக்கு டிஸ்ட்ரக்ஷன் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதை கேட்கிற டங்கனும் ஏன் அப்படி அவங்க கிட்ட பேசுறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப கிறிஸ் அவன் கிடக்குறான், அவன் சொல்றதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, உனக்கு என்ன தோணுதோ பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உட்கார வைக்கிறாரு. அப்ப அந்த 3 டீம்ல இருக்கிற 9 பேருமே அவங்க கரெக்டா செட்டில் ஆனதுக்கு அப்புறம் இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்க ரெடியா இருக்கிறோம் டைவிங்க்கு அப்படின்னு. அப்ப அங்க இருக்கிற ஒர்க்கர்ஸும் அந்த ஆழ்கடலுக்குள்ள போற மெரினோட டோரை நல்லா லாக் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள கேஸ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு இப்போ கப்பலை எடுத்துக்கிட்டே கிளம்புறாங்க. அப்ப அந்த ஷிப்ல அவங்க எல்லாரும் பயணம் பண்ணி போய்கிட்டே இருக்கும்போது இப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப டங்கன் வந்து அவருக்கு நடந்த பாஸ்ட பத்தி பேசிக்கிட்டு வராரு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த வேலையில சேர்ந்துட்டு இருக்கும்போது நான் என்னெல்லாம் பண்ணன்றத பத்தி, அது மட்டும் இல்லாம இந்த ட்ரிப்பு தான் என்னோட லாஸ்ட் ட்ரிப்புன்னு சொல்லிக்கிட்டு வராரு. அப்ப அப்படியே அன்னைக்கு நைட்டும் ஆகுது. டங்கனோட ஒய்ஃப் வந்து ஒரு வீடியோ அமைச்சிருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த வீடியோவும் முடியுது. அப்படியே நம்ம கிறிஸ்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயத்துல அந்த கடல்ல பயங்கரமா அலையும் அடைக்குது. அது எல்லாத்தையும் கிழிச்சுக்கிட்டு அந்த கப்பல் போய்கிட்டு இருக்கு. இப்ப அந்த ஷிப்போட கேப்டன் இருக்கிற அந்த இடத்த தான் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த ஷிப்புக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வருது. அது என்ன நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா, இந்த புயல் வந்து இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இங்கேயே தான் இருக்கும் அப்படின்னு. அப்ப அதை எடுத்துக்கிட்டு இந்த மிஷினோட லீடர் கிட்ட போயிட்டு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த புயல்ல நம்மள எதுவும் பண்ணாதே, நம்ம புயல்ல இருந்து தூரமா தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இப்ப அவங்க எல்லாரும் எந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னாங்களோ அந்த இடத்துக்கிட்ட பக்கத்துல வந்துட்டாங்க. இப்ப இந்த டீம் லீடரும் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, ஃபர்ஸ்ட் கிளம்புறது டீம் ஏவே இருக்கட்டும் அப்படின்னு. இப்ப மைக்ல நீங்க எல்லாருமே ரெடி ஆகுங்க, இன்னும் 1 ஹவர்ல ரெடி ஆகணும் அப்படின்னு சொன்னதால அதை கேட்கிற டீம் ஏல இருக்கிறவங்களும் அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே அவங்களோட சூட்ல ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அது எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா இப்ப எடுத்து வச்சுக்கிட்டு இப்ப டீம் ஏல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு கேபின்குள்ள வராங்க. இப்ப அந்த கேபினும் கடலுக்கு அடியில போய்கிட்டு இருக்குது. அப்ப அப்படியே அந்த கேபினும் இப்ப கடலுக்கு அடியில போய் 300 அடியை ரீச் பண்ண உடனே ஸ்டாப் ஆகுது. இப்ப நீங்க 300 அடியில இருக்கீங்க, நீங்க டைவ் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே இப்ப கிறிஸும் டேவிட்டும் டைவ் பண்றதுக்காண்டி கிளம்புறாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் டேவிட் வந்து கீழே இறங்குறாரு. அது பின்னாடியே தொடர்ந்து கிறிஸும் டைவ் பண்றாரு. டங்கன் வந்து இவங்க 2 பேத்துக்கு தேவையான ரோப்ஸ பொறுமையா கீழே இறக்கிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப அப்படியே அவங்க 2 பேரும் பொறுமையா அந்த ஆழ்கடலுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும்போது அந்த ஆழ்கடலோட கிரவுண்டையுமே ரீச் பண்ணிடுறாங்க. அப்ப அவங்களுக்கு பக்கத்துல பெரிய பெரிய ராட்சச குழாய்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அது பக்கத்துல பொறுமையா நடந்து போய் அங்க இருக்கிற ஒரு கீயை ஆக்டிவேட் பண்றாங்க. அது பண்ண உடனே அங்க இருக்கிற லைட்ஸ் எல்லாமே ஆன் ஆகி இப்ப அந்த இடமே இப்ப வெளிச்சமா இருந்துகிட்டு இருக்கு. இப்ப டேவிட் வந்து நம்ம எந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ண போறோமோ அந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்கிறாரு. கிறிஸ் வந்து அந்த பைப் லைனுக்கு நடுவுல வந்து ஏதாவது டேமேஜா இருக்கான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி அவங்க 2 பேரும் அந்த ஆழ்கடல்ல இருந்துகிட்டு இருக்கும் போதுதான் மேல இருக்கிற ஷிப்ல ஒரு வார்னிங் மெசேஜ் வருது.
அது என்ன வார்னிங்னு பாத்தீங்கன்னா, கப்பலுக்கு கீழே பெரிய பெரிய ரெக்கைகள் கொண்ட த்ரஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அது ஒர்க் ஆகல அப்படின்னு. இதை கேப்டன் கிட்ட சொன்னதும் எத்தனை ஒர்க் ஆகல அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாமே அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற கேப்டனே கொஞ்ச நேரத்துல பதறி போறாரு. என்னது எதுவுமே ஒர்க் ஆகலையா அப்படின்னு. இப்ப அந்த நேரத்துல வேற பயங்கரமா காத்தும் அலையும் அடிச்சுக்கிட்டு இருக்குதா, அதனால இப்போ கப்பல் வந்து கண்ட்ரோல் இல்லாம அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டு இருக்குது. அதனால அந்த கப்பலுக்கு கீழே இருக்கிற அந்த கேபினும் மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. இதை வந்து டேவிட் நோட் பண்ணிடுறாரு. நீ உடனடியா வெளியே வந்துரு, கப்பல் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இதை கேட்ட உடனே கிறிஸ் வந்து என்னடா சொல்றா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரும் அவர் பாத்துக்கிட்டு இருக்கிற வேலையை அப்படியே போட்டுக்கிட்டு அந்த பைப் லைனை விட்டு வெளியே வராரு. அதே சமயத்துல டங்கனும் அந்த கேபின்ல இருந்து ரோப்பு எல்லாத்தையுமே கீழே இறக்கிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ ஒரு வழியா கிறிஸும் மேல வந்ததுக்கு அப்புறம் இப்போ ரெண்டு பேருமே அந்த கயிறை புடிச்சுக்கிட்டு அவங்க வந்த கேபினுக்கே மேலே ஏறிக்கிட்டு இருக்கும் போது இப்ப டேவிட் வந்து அப்படியே அந்த கயிறை புடிச்சிட்டு அந்த பைப் லைனோட டாப்புக்கு வந்துடுறாரு. அதே மாதிரி கிறிஸும் வரலன்னு பார்த்தா அவரோட ரோப் வந்து ஒரு இடத்துல நல்லா மாட்டிக்குது. அதனால அவர் ரொம்பவே பேனிக் ஆயிட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்துல கப்பலும் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கிறதுனால ரோப்பும் அவரை புடிச்சு நெருக்கிக்கிட்டு இருக்குது. இப்ப கிறிஸாலேயும் ஒழுங்கா மூச்சு விட முடியல. இதை நோட் பண்ண டேவிட் வந்து உன்னோட பேக்கப் கேஸ் ஆன் பண்ண அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற கிறிஸும் அதை ஆக்டிவேட் பண்றாரு. இப்ப மேல இருக்கிற ஷிப்போட கேப்டனும் அவரால் எவ்வளவு நிமிஷம் மூச்சு விட முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த டீம் லீடரும் 10 நிமிஷம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப டேவிட் வந்து கிறிஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, உன்னோட ரோப் இன்னும் கொஞ்ச நேரத்துல கட் ஆகிடும், ஆனா நீ எதுக்குமே பயப்படாத, நான் கண்டிப்பா உன்னை காப்பாத்த வருவேன், நீ எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணு, நீ மறுபடியும் இந்த பைப் லைனோட டாபிக்கே வந்துரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அந்த ரோப்பு இப்ப கட் ஆகுது. அந்த பிரஷர்னால கிறிஸ் வந்து இப்போ கீழே இழுக்கப்படுறாரு. அதே சமயத்துல டேவிட் வந்து அந்த ரோப்பை புடிச்சுக்கிட்டு அவரோட கேபினுக்கு வந்து சேர்றாரு. இப்ப டங்கனுக்கும் டேவிட்டுக்கும் பயங்கர சோகமா இருந்துகிட்டு இருக்கு. சே கிறிஸுக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு. அதே சோகத்தோட தான் ஷிப்புக்கு மேல இருக்கிறவங்களுமே கிறிஸை எப்படியாவது காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த ஷிப்பு வேற இன்னும் கண்ட்ரோலுக்கு வராம இருந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த டீம் லீடர் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அது என்னதுன்னு பாத்தீங்கன்னா நங்கூரத்தை கீழே இறக்குறது. அப்ப இந்த ஐடியாவை அந்த ஷிப்போட கேப்டன் கிட்ட சொன்னதும் அதை கேட்ட அந்த கேப்டனும் அதுக்கு ஒத்துக்க மாட்டுறாரு. கப்பல் நம்ம கண்ட்ரோல்லே இல்ல, இந்த இடத்துல நம்ம நங்கூரத்தை இறக்குனா நமக்கு தான் பெரிய ஆபத்து, அந்த ரிஸ்கை நான் எப்பவுமே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேற ஏதாச்சும் வழி இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்கிற அந்த டீம் லீடருக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப அப்படியே இந்த இடத்துல இப்போ கட் பண்ண ஆக்சிஜன் முடியறதுக்கு 8 நிமிஷம்னு காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கருங்கும்னு இருந்துகிட்டு இருக்கும்போது நம்ம கிறிஸ் வந்து அவர் சேஃப்டிக்காக எடுத்துட்டு வந்த பிளாரை இப்போ ட்ரிகர் பண்றாரு அந்த ஆழ்கடல்ல. அப்ப டங்கன் டேவிட் யாராச்சும் இருக்கீங்களா இருக்கீங்களான்னு கத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அவரை சுத்தி யாருமே இல்ல. சரி ஓகே நம்ம அந்த பைப் லைன் பக்கத்துலயாவது போகலாம் அப்படின்னு அந்த பைப் லைனை தேடிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த ஆழ்கடல்ல வெளிச்சம் இல்லாததால அவருக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அப்ப அப்படியே அவர் பொறுமையா நடந்து போய்கிட்டே இருக்கும் போது அவருக்கு பின்னாடி தான் அந்த பைப் லைன் இருந்துகிட்டு இருக்கு. இது தெரியாம தான் அவரு தேடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அப்படியே இப்போ மேல மறுபடியும் அந்த ஷிப்ல தான் காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்ஜினியர்ஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, த்ரஸ்டர்ஸ்ல எந்த ப்ராப்ளமுமே இல்ல அப்படின்னு. அப்ப அதை கேட்டுக்கிட்டு இருக்கிற கேப்டனும் சீஃப் ஆபீசரும் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கேப்டன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, நம்மளோட கம்ப்யூட்டர் எல்லாமே ஆஃப்லைன் ஆயிடுச்சு, அதை மறுபடியும் ஆன்லைனுக்கு கொண்டு வரதுக்கு சில மணி நேரங்கள் ஆகும், அதுவரை இந்த ஷிப்பை நம்ம மேனுவலா தான் கண்ட்ரோல் பண்ணி ஆகணும் இந்த ட்ரிஃப்டை தடுக்கிறதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற அந்த சீஃப் ஆபீசரும் வேற வழி இல்லாம ஓகே சொல்றாங்க. அப்ப இது அங்க இருக்கிற க்ரூ மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் சொன்ன உடனே அதுக்கான ப்ராசஸை இப்ப ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்ல இருந்து மேனுவலுக்கு சுவிட்ச் பண்ணி இவங்க மேனுவலா கண்ட்ரோல் பண்ணாலும் அவங்களால ஒழுங்கா கண்ட்ரோல் பண்ண முடியல. கிறிஸ் கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்களும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும். இதே சமயத்துல இப்போ கிறிஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சிஜன் முடியறதுக்கு இன்னும் 4 நிமிஷம் 30 வினாடிகள் தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப கிறிஸும் அவரால் முடிஞ்ச வேகத்துக்கு அந்த பைப் லைன் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடி வந்துகிட்டு இருக்கிறாரு. ஒரு வழியா அந்த பைப் லைனையுமே கண்டுபிடிச்சிடுறாரு. அப்ப அது மேல ஏற ட்ரை பண்றாரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கீழே விழுந்துடுறாரு. என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னோட முயற்சியை நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் அந்த பைப் லைன் மேல ஏறுறாரு. இந்த வாட்டி டேவிட் சொன்ன மாதிரி அவர் சக்சஸ்ஃபுல்லா அந்த பைப் லைன் மேல ஏறிடுறாரு. அப்ப அந்த பைப் லைனோட டாப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கிறிஸோட கண்ணை பார்த்தா அவரு அழுதுகிட்டு இருக்காரு. எதை நினைச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட ஒய்ஃப நினைச்சு. அப்ப அவங்க ஒய்ஃப் கிறிஸ் கிட்ட என்னெல்லாம் சொன்னாங்கன்றத பத்தி கிறிஸ் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா மயக்கம் வந்துகிட்டே இருக்குது. அப்ப அப்படியே அவங்கள பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது பொறுமையா அந்த பைப் லைனோட டாப்லயே சரிஞ்சு கீழே விழுறாரு. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் முடிஞ்சு 20 வினாடிகள் ஆச்சு. அப்ப இந்த இடத்தையே நம்ம இன்ட்ரோல் பிளாக்கா வச்சுக்கலாம். சோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. இப்ப டேவிட்டும் டங்கனும் அந்த கேபின்குள்ள இருந்துகிட்டு இருக்கிறத தான் காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. டேவிட்டுக்கு கிறிஸ் செத்துட்டானே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா டங்கனுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு, அவனுக்கு எதுவும் ஆயிருக்காது அப்படின்னு. இப்ப இந்த புயலோட தீவிரம் இன்னும் அடங்காம அந்த ஷிப்பை போட்டு வாட்டி எடுத்துக்கிட்டு இருக்குது. அதே சமயத்துல உள்ள இருக்கிறவங்களுமே ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த டீம் லீடர் வந்து பக்கத்துல ஒர்க் பண்றவர்கிட்ட நீ இன்னமா அவரை தேடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாரு. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம கிறிஸா தான் தேட சொல்லியிருக்காரு. எதை வச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரோனையும் ரோவரையும் ஒன்னா சேர்த்த மாதிரி கடலுக்குள்ள கேமரா வச்சு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க கிறிஸ் எங்கதான் இருக்காரு அப்படின்னு. இப்ப கேப்டனும் சீஃப் ஆபீசரும் கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற பைலட் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இதை சரி பண்ண முடிஞ்சிச்சா அப்படின்னு. அதுக்கு அந்த பைலட்டும் இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, இந்த ஷிப்பை நம்ம பழையபடி கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வரணும்னா அதுக்கு ஹார்ட் ரீஸ்டார்ட் தான் நம்ம பண்ணணும். ஆனா அது பல மணி நேரங்கள் ஆகும், அது ரொம்பவே பெரிய ப்ராசஸ், ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனாலும் இந்த மொத்த ஷிப்பே காலி ஆகிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப வேற ஏதாச்சும் வழியை கண்டுபிடி அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற அந்த பைலட்டும் நான் கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு எந்திரிச்சு போறாரு. இப்ப கிறிஸ்ட தேடி ஒரு ரோவர் அமிச்சாங்க பாத்தீங்களா, அதை ஒரு வழியா அந்த பைப் லைன் பக்கத்துலயுமே கொண்டு வந்து சேர்த்துடுறாங்க. அப்ப அப்படியே டேவிட் சொன்ன அந்த பைப் லைனோட டாப்புக்கு அந்த ரோவரை கொண்டு போறாங்க.
பாத்தீங்கன்னா கிறிஸ் வந்து எதுவும் பேசாம விரைச்சு போய் அந்த இடத்துல படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா கிறிஸ் கிட்ட இப்பவும் சின்ன சின்ன மூவ்மெண்ட் இருந்துகிட்டு இருக்குது. இதே சமயத்துல அந்த பைலட்டும் அந்த ஷிப்போட சர்வர் ரூமுக்கு போய் பாக்குறாரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நூத்துக்கணக்கான ஒயர் எக்கச்சக்கமா இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இதுல இருந்து எப்படிடா நம்ம ப்ராப்ளத்தை தீக்கிறது அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்கும் போதுதான் அதுல ஒரு ஒயரை நோட் பண்ணி இப்போ கேப்டன் கிட்ட ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி இந்த ஷிப்போட ப்ராப்ளத்தை ஷார்ட் அவுட் பண்றதுக்கான வழி கிடைச்சிருச்சு அப்படின்னு. இதை கேட்கிற கேப்டனும் அது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்பதான் அந்த பைலட்டும் இங்க இருக்கிற எல்லா ஒயர்ஸுமே சிபியோட கனெக்ட் ஆயிருக்கு, அதனாலதான் ரீபூட் ஆக டைம் ஆயிருக்கு, அதை என்னால பைபாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற அந்த சீஃப் ஆபீசரும் அது உங்களால முடியுமா, அந்த இடத்துல நூத்துக்கணக்கான ஒயர் இருக்கு, ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனைனாலும் பெரிய ஆபத்து வந்துரும்னு சொல்றாங்க. அது என்னால முடியும் அப்படின்னு ரொம்பவே கான்பிடென்ட்டா அந்த பைலட் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த கேப்டன் வந்து அந்த பைலட் இவ்வளவு கான்பிடென்ட்டா சொல்றாரு, நீங்க பண்ணுங்க அப்படின்னு ஆர்டரையுமே கொடுக்கிறாரு. இப்ப அந்த ரோவர் வழியா கிறிஸ மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த டீம் லீடர் வந்து. அப்போ ஆக்சிஜன் காலியாகி 7.5 நிமிஷம்னு இப்போ காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவரோட உடம்புல ஆடுற அசைவுகளை பார்த்து கிறிஸ் இன்னும் சாகாம தான் இருக்கிறான், அவன் பிரெயினுக்கு போற ஆக்சிஜன் லெவல் ரொம்பவே கம்மியா இருக்கிறதுனால தான் இந்த நிலைமையில இருக்கான், நம்ம காப்பாத்த முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த ரோவர் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவர்கிட்ட போய் டீம் லீடர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, அந்த ரோவர் வந்து மனுஷங்களை இருக்கிற கெப்பாசிட்டி இருக்குதானே, கிறிஸோட சூட்ல இருக்கிற ஹேங்கர்ல இந்த ரோவரோட ஹூக்க மாட்டி அவனை இழுத்துட்டு வர ஆர்டர் சொல்றாரு. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற அந்த ரோவரை கண்ட்ரோல் பண்றவருமே அதுக்கு ஒத்துக்க மாட்டாரு. இந்த ரோவர் வந்து டெட் பாடி இழுக்கிறதுக்காண்டி தான் பர்மிஷன் கொடுத்திருக்காங்க, ஆனா கிறிஸ் வந்து இன்னும் உயிரோட தானே இருக்கிறாரு, நான் ஏதாச்சும் பண்ணி அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த கில்ட்டில என்னால தாங்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த டீம் லீடர் வந்து நல்லா யோசிச்சுட்டு அவ என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி, நானே இதை பாத்துக்கிறேன், நீ எந்திரியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ரோவரோட கண்ட்ரோலை அவர் எடுத்துக்கிறாரு. இப்ப அந்த ரோவரோட ஹூக்க பொறுமையா மூவ் பண்ணி அந்த சூட்ல கனெக்ட் பண்ண பாக்குறாரு. சில தடவை மிஸ் பண்ணாலுமே ஒரு வழியா அந்த சூட்ல கனெக்ட் பண்ணிடுறாரு. எப்பா ஒரு வழியா மாட்டிச்சுரா, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, இவனை கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு அந்த ட்ரோனை மேல இழுக்கிறாங்க. பாத்தீங்கன்னா கிறிஸ் வந்து வர மாட்டேங்கிறாரு. என்னாச்சு, ஏன் கிறிஸை இழுக்க முடியல அப்படின்னு கேமரா வழியா பார்த்தா தான் தெரியுது கிறிஸ் வந்து அவரோட சூட்ல உள்ள லாக்க அந்த கம்பில லாக் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு. அப்ப ஏன் இப்படி பண்ணாரு அப்படின்னு கேட்டதுக்கு அந்த டீம் லீடருமே இவன் ரொம்ப புத்திசாலியா தான் இருக்கிறான், தான் அன்கான்சியஸா இருந்தாலும் தண்ணியோட தண்ணியா அடிச்சுட்டு போக கூடாதுன்ட்டு தான் இவன் இப்படி பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப கிறிஸுக்கு அவரோட ஆக்சிஜன் முடிஞ்சு 16 நிமிஷத்தை தாண்டி போயிடுச்சு. இப்ப டங்கன் வந்து டேவிட் கிட்ட அவருக்கு பாஸ்ட்ல நடந்த ஒரு மிஷினை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு விபத்துல ஒரு சின்ன கப்பல் மூழ்கிடுச்சு, அதுல சில பேர் இறந்து போயிட்டாங்க, அங்க மாட்டின டெட் பாடி எல்லாத்தையுமே நான் தான் எடுத்துட்டு வந்தேன், ஆனா ஒருத்தரோட டெட் பாடி மட்டும் எங்களுக்கு கிடைக்கல, நாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணோம், கடைசியில அவர் யூஸ் பண்ண ஷூ பாக்ஸ் மட்டும் தான் கிடைச்சிச்சு, அதை நாங்க அவங்க ஒய்ஃப் கிட்ட கொடுத்தோம், அந்த மாதிரி மட்டும் கிறிஸோட ஒய்ஃபுக்கு நடக்க கூடாது, என்ன ஆனாலும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப கிறிஸுக்கு என்ன ஆனாலும் ஒரு பக்கம் டங்கன் வந்து நான் அவனை எப்படியாவது மீட் எடுப்பேன்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
அதே மறுபக்கம் அந்த பைலட் வந்து அந்த ஒயரிங்கை சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த பைலட் சொன்ன மாதிரியே அந்த ஒயரிங்கை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு அந்த பிரச்சனையுமே ஷார்ட் அவுட் பண்ணிடுறாரு. இப்ப அந்த கப்பலும் கண்ட்ரோலுக்கு வந்துடுச்சு. உடனே மேனுவல்ல இருந்து ஆட்டோக்கு மாத்தி உடனடியா கிறிஸ்த காப்பாத்துறதுக்காண்டி அந்த இடத்த நோக்கி வேகமா போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அப்படி போய்கிட்டு இருக்கும்போது கீழே இருக்கிற கேபினுக்கு ரேடியோ சிக்னல் கனெக்ட் ஆனதுனால டங்கன் கிட்டையும் டேவிட் கிட்டையும் கிறிஸ்த பத்தியான இன்ஃபர்மேஷனை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவ இன்னும் உயிரோட தான் இருக்கிறான், ஆனா மயக்கத்துல இருக்கிறான், நம்மளால கண்டிப்பா காப்பாத்த முடியும் அப்படின்னு. இதை கேட்கிற டங்கனும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஸ்பீடா அவன் இருக்கிற இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப அந்த ஷிப் ஓட்டுற பைலட்டும் கரெக்டா கிறிஸ் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல வந்துடுறாரு. இப்ப டேவிட் வந்து சூட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு டைவுக்கு ரெடி ஆகுறாரு. இப்ப கரெக்டா கிறிஸ் இருக்கிற இடத்துக்கிட்ட அந்த ஷிப்பை ஹோல்ட் பண்ணி நிறுத்தின உடனே நீங்க டைவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட அடுத்த செகண்டே டேவிட்டும் இப்ப கிறிஸ காப்பாத்துறதுக்காண்டி டைவ் பண்றாரு. இப்ப கரெக்டா டேவிட்டும் கிறிஸ் பக்கத்துல லேண்ட் ஆகிட்டு அவர் சூட்ல இருக்கிற ஹூக்க அந்த கம்பில இருந்து கலட்டிட்டு ரோப் வழியா அவரை கையில புடிச்சுக்கிட்டு மேல கூட்டிட்டு வந்துடலான்னு வந்துகிட்டு இருக்கிறாரு. அப்பன்னு பார்த்து ஒரு மிகப்பெரிய அலை அந்த கப்பலையே உலுக்கிக்கிட்டு இருக்குது. அப்ப அந்த அலையினால கீழே இருக்கிற அந்த கேபினும் இப்ப டேவிட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்குது. டேவிட் அதை பார்த்துக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம கிறிஸ புடிச்சுக்கிட்டு கீழே குதிச்சிடுறாரு. அப்ப அந்த கேபின் வந்து கீழே இருக்கிற பைப் லைன்ல டச் பண்ண உடனே ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு சிக்னல் கட் ஆயிடுது. இப்ப டேவிட்டுக்கும் கிறிஸுக்கும் என்ன ஆச்சுரான்னு எல்லாரும் பாத்துக்கிட்டே இருக்கும் போதுதான் அந்த கேபின் அப்படியே மேல போய்கிட்டு இருக்குது. அந்த ரோப்பை புடிச்சுக்கிட்டே கேபின் வந்து கிறிஸ தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்ப அப்படியே ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த ரோப்பை புடிச்சிட்டு டேவிட்டும் இழுத்து வந்துட்டு ஒரு வழியா அந்த கேபின்குள்ளேயுமே வந்து சேர்த்துடுறாரு. இப்ப கரெக்டா டேவிட்டை காப்பாத்தும் போது அவருக்கு ஆக்சிஜன் இல்லாம 28 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப டங்கன் வந்து கிறிஸுக்கு முதலுதவி தேவைப்படுது அப்படின்னு அவரோட வாய் வச்சு வாயை ஊதிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா கிறிஸு கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனுமே வர மாட்டேங்குது. அவன் செத்துட்டான்னு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதை மேல இருக்கிற ஷிப்ல இருந்து பார்த்து அவங்களும் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாங்க, கிறிஸ் செத்துட்டான் அப்படின்னு. டங்கனும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறாரு, டே எந்திரிடா எந்திரிடா அப்படின்னு. அப்ப இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற டேவிட்டுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. அவரும் ட்ரை பண்றாரு. நான் தான் டேவிட் வந்திருக்கேன், நான் உன்னை காப்பாத்திட்டேன், நான் சொல்றது உனக்கு புரிஞ்சா கண்ணை வச்சு காட்டா அப்படின்னு அவரும் சொல்றாரு. அதுக்கும் கிறிஸ் வந்து எந்த ரியாக்ஷனுமே பண்ணாம இருக்கும்போது டேவிட்டுக்குமே புரிய வருது இவன் செத்துட்டான் அப்படின்னு. இப்ப நம்ம கிறிஸ இழந்துட்டோம்னு டங்கன் பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கிறாரு. டேவிட்டுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம அவரும் ரொம்பவே சோகமா உட்காந்துகிட்டு இருக்காரு. அப்ப அப்படி எல்லாம் போச்சுன்னு சோகமா உட்காந்துகிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல கிறிஸ் வந்து டேவுன்னு ஒரு வார்த்தை கூப்பிடுறாரு. அப்ப அப்படி இந்த சத்தத்தை கேட்ட உடனே டேவுக்கும் டங்கனுக்கும் என்ன சொல்றதுன்னே தெரியல. அவங்க பயங்கர சந்தோஷமா ஆயிடுறாங்க, எப்பா இவனுக்கு எதுவும் ஆகலடா அப்படின்னு. இத மேல ஷிப்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிறவங்க RCB fan போல ரொம்பவே ஆரவாரமா கத்திக்கிட்டு இருக்காங்க, அவன் பொழைச்சுக்கிட்டான் அப்படின்னு. அப்ப எதுக்கு வந்தானுங்கன்னே தெரியல. மிச்சம் இருக்கிற அந்த 6 பேரும் அவங்களும் இந்த நியூஸை கேட்டு பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அப்படியே அந்த சந்தோஷத்தோட கட் பண்ணி டீகம்ப்ரஷனுக்கு 4 நாள் இருக்க சொன்னாங்கல்ல, அதுல டே 2ல நம்ம கிறிஸ் இருந்துகிட்டு இருக்காரு. இப்ப அவரோட ஒய்ஃப் கிட்ட போன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் இன்னும் 2 நாள்ல வந்துருவேன் அப்படின்னு. அதை கேட்கிற அவங்க ஒய்ஃப் என்ன அதுக்குள்ள வரப்போறியா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல ஷிப்ல ஒரு சின்ன பிரச்சனை, அதனாலதான் என்னை அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப என்னாச்சு, உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு இல்ல, என் டீம்மேட்டுக்கு தான் பிரச்சனை வந்துருச்சு, அதனாலதான் இந்த மிஷினை அபார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப சரி ஓகே, நீ பத்திரமா வந்து சேர அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த போனை கட் பண்றாங்க. இப்ப டே 4 முடிஞ்சு அந்த மெரின்ல இருந்து வெளியே வந்துகிட்டு இருக்கிறாரு. இப்ப அந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி டங்கனுக்கு எல்லாத்துக்கும் நன்றின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு அந்த இடத்த விட்டு இப்ப கிளம்புறாரு. இப்ப கிறிஸ் வந்து அவர் ஒய்ஃப் ஆசாசையா பாக்குறதுக்காண்டி மறுபடியும் அவங்களோட கேபினுக்கே வராரு. அப்ப அவங்க ஒய்ஃபும் கிறிஸ பார்த்த உடனே ஆசாசையா கட்டி பிடிச்சுக்கிறாங்க. கட்டி பிடிக்கும் போதே அவங்க ஒய்ஃபுக்கு தெரிய வந்துருச்சு இவனுக்கு தான் ஏதோ பிரச்சனை அப்படின்னு. அப்ப என்கிட்ட உண்மையை சொல்லு, உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு கிறிஸ் வந்து இப்போ உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. நான் சொன்னல என் டீம்மேட்டுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு, அது என் டீம்மேட்டுக்கு இல்ல எனக்கு தான் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற கிறிஸோட ஒய்ஃபுக்கு வந்து தலை கிருகிருன்னு சுத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்ப நீ எதுக்கும் கவலைப்படாத, எனக்கு தான் எதுவும் ஆகலையே, நான் இனிமேட்டு உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே இந்த படத்தை முடிக்கிறாங்க. படத்தோட ஸ்டார்டிங்லயே இந்த படம் பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரின்னு சொன்னா பாத்தீங்களா, இவங்க தான் அந்த ஒரிஜினல் கப்புள்ஸே. இவருக்கு தான் ஆழ்கடல்ல டைவ் பண்ணும்போது ஆக்சிஜன் இல்லாம இருந்துகிட்டு இருந்தவரு. சோ இந்த படம் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல அடுத்த ஒரு நல்ல படத்தை பார்க்கலாம். So have a great day.